கேமராக்காரர்கள் பெருகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் காகிதத்தின் மீது ஆயுதம் ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த சக்தியின் மீது நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு பேனாக்காரரும் ஒரு நூறு பேற்றுக்கு சமமாக பார்க்கிறேன் இந்த அரங்கத்தில். காரணம், காகிதமும் பேனாவும் செய்யாத மாற்றத்தை இந்த யுகம் எப்போதும் காண்பதே இல்லை. காரணம், அவை இரண்டும் இணையும் போது முத்தமிட்டு செய்கின்றமோ அல்லது கொட்டுப்பட்டு செய்கிறதோ அன்று அந்த எழுத்தும் அந்த சிந்தனையும் தான் ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியே இந்த யுகத்தில் உண்டு பண்ணியது. நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்போம் நண்பர்களே, ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷுவல் கம்யூனிகேஷன் அந்த அந்த ஒரு அதை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிற தலைமுறைகள் படிக்க மாட்டேங்கிறான். ஆனா புத்தக ஃபேர் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. மாசத்துக்கு ஒரு மாவட்டத்துல புக் ஃபேர் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் பத்திரிகை செய்திகள் வாசித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். பார்க்கிற பழக்கம் அதிகமா போயிடுச்சு, படிக்கிற பழக்கம் குறைவா இருக்கு. இந்த காலகட்டத்திலையும் ஒரு பத்திரிகையை நடத்தி மூன்று வருடம் இங்க வந்து கொண்டாந்து நிறுப்பது மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. ஏன்னா சான்றோர் இதழுடைய மேலட்டையில எந்த நடிகை படமும் இல்லை. ஆபாச அட்டைகளோடு கொண்டு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் தலையங்கமாக இல்லை. கவர்ச்சிகரமான திட்டங்களோடு எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இல்லை நடத்துறவரோ நடிகரோ பெரிய ஒரு பிரபலமானவரோ இல்லை. இருந்து மூணு வருஷம் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தீங்களா? நீங்க தான் ஹீரோ, நீங்க தான் ஹீரோ. ஏன்னா நீங்க இல்லைன்னா இதை நகர முடியாது. ஏன்னா ஒரு பத்திரிக்கை சொன்னாங்க, பேசும்போது அண்ணன் சொன்னாரு, பிரசவ வலியோட மோசமானது ஒரு பிரசவத்திற்கு கூட ஒரு ஆணும் பெண்ணும் தேவைப்படுகிறார். ஆனா ஒரு எழுத்தாளனுக்கு அந்த பேனாவோடு அவன் கருவுற்று சிந்தனையை கொடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்குள்ள படுற பாடு இருக்கு, அவ்வளவு பெரிய பாடு. ஈஸியா சொல்லிடுறோம் நம்ம பத்திரிகைகள்னு சொல்லிட்டு. அப்படி உள்ள காலகட்டத்துல மூன்று வருடம் கடந்து சான்றோர் சுடர் இந்த இதழுக்கு வந்திருக்குங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. ஜெயந்திரன் சொல்லும் போது கூட யோசிச்சேன், எத்தனை பேர் வருவாங்க, ஏன்னா இப்பெல்லாம் யாரு பத்திரிகை படிக்கிறாங்கன்னு. ஆனா நீங்க வந்தே ஆகணும், நீங்க வந்து பாருங்க. நாங்க ஆனா இங்க வரும்போது தான் இருக்குது, இன்னும் என் பேனாக்காரர்களுடைய ஈரம் பத்திரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஈரமும் அந்த தீரமும் பத்திரமாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், இங்க எல்லா மாற்றத்துக்கும் காரணம் எழுத்தாகத்தான் இருந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த பத்திரிகையை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்ப ஜெயந்திரன் அடிக்கடி சொல்லுவார், அண்ணே நம்ம யாருக்குமே ஆஹ் ஜால்ரா அடிக்கிறதெல்லாம் இல்லைண்ணே, ரொம்ப நேர்மையா எழுதுறோம் பாரு. அதுதாங்க பத்திரிக்கை. விளம்பரம் கொடுக்கறான்னு ஒருத்தருக்கும், அரசியல்ல இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்டான்னு ஒருத்தருக்கும், இவன் வந்து நமக்கு எதிரிங்கிறதுக்காக வேண்டி இன்னொருத்தனுக்கும், இவன் என் ஜாதிக்காரன் இல்லைங்கிறதுக்காக வேண்டி அவனுக்கு எதிராகவும், இவன் என் மதத்துக்காரங்கிறதுக்காக வேண்டி அவனுக்கு சாதகமாகவும் எழுதினால் உங்கள் நீங்களை பேனாக்காரன் என்று சொல்லிக் கொள்வதில் வெட்கப்பட வேண்டியிருக்கிறது. ஏன்னா உலக நியதி சொல்லுகிறது, பத்திரிகைக்கு சில தர்மம் இருக்கிறது நண்பர்களே. மேலட்டையில் ஆபாசமான படங்களை போடக்கூடாது, இது பத்திரிகை தர்மம்.
அதே நேரத்தில் அந்த தலைப்பு அதிர்ச்சி தரக்கூடிய தலைப்புகளாக இருக்கக்கூடாது. ஒரு பத்திரிகையின் ஆசிரியர் பக்கம் கடந்து போனவையாக இருக்கக்கூடாது, நடக்கவிருப்பவையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒருவரை பற்றி வெளியிடும் தகவல் தவறாக இருந்தால் அவரை பற்றி எத்தனை பக்கம் எழுதி தவறாக நீங்கள் எழுதினீர்களோ அத்தனை பக்கத்திற்கு எழுதிதான் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது பத்திரிகையோட தர்மம். இந்த நாலு தர்மத்தையும் கடைபிடிச்சா தமிழ்நாட்டுல ஒருத்தன் பத்திரிகை நடத்த முடியுமா? கொஞ்சம் பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. ஒரு கவர்ச்சி அட்டை ஒண்ணுமே இருக்காது. கவர் அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு தலைப்பு, நடந்து முடிஞ்ச என்னைக்கோ முடிஞ்சு கழிஞ்சு போன ஒரு விஷயத்தை எடுத்து ஆசிரியர் பக்கம் ஒரு நாலு பக்கம் ஒருத்தனை கழுவி கழுவி ஊத்திருப்பான். ஏன்னா எவன்கிட்டயோ காசை வாங்கிட்டு இவன்ட்ட திட்டத்துக்கு எழுதியிருப்பான். ஆனா மன்னிப்பு கேட்கறது மட்டும் வருந்துகிறோம்னு ஒற்றை வரியில முடிச்சிருப்பான். எவ்வளவு பெரிய அநியாயம் இல்லையா? இந்த ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் என்கிறோமே, எவ்வளவு பெரிய ஆளுமை இருக்கிறது. பத்திரிகைகள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை என்றால், பத்திரிகைகளாளர்கள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை என்றால் எந்த விஷயமும் கடைக்கோடி மக்களுக்கு போய் சேர்ந்திருக்காது. இன்றைக்கு தாங்க வீடியோ, செல்போனு, கைபேசி, அது இதுன்னு யூடியூப் நிறைய வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு கூட நீங்க நம்புறீங்களே இல்லையா, யூடியூப்ல எல்லாரும் மூழ்கி போயிட்டாங்க. இன்னும் யூடியூப் போய் பார்க்க முடியாத ஜனங்கள் இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல் இருக்கிறார்கள். அவர்களை இதை பார்க்கவே தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு பாமரத்தனமான மக்கள் வாழ்கிற மண்ணில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எனவேதான் இன்னைக்கும் காலையில பொதிகை நியூஸை கேட்கிறவங்க இருக்காங்க தெரியுங்களா? இன்னைக்கும் காலை நியூஸ்ல அதை எடுத்து சில பத்திரிகைகளை காலையில பார்த்தாதான் அவனுக்கு சந்தோஷம் வரும் தெரியுங்களா? இன்னும் பத்திரிகையில வர தொடர்கதையை படிக்கிறதுக்கும் ஆள் இருக்கான். சொன்னாங்களையா, லைப்ரரியில போய் பார்த்தா படிப்பாங்க. பத்து அந்த பத்திரிகையில இருக்கிற நல்ல விஷயம் கேட்டா பத்திரிகையாளர்களுக்கு போன் பண்ணி பாராட்டுவாங்கன்னு. எனவேதான் மானுடத்தின் சிந்தனை இருக்கிற வரைக்கும், கடைசி சிந்தனையாளர் இருக்கிற வரைக்கும் பத்திரிகைகளும் பேனாக்காரர்களும் உயிரோடு தான் இருப்பார்கள் என்பதற்கு இது போல விழாக்கள் சான்றாக இருக்கிறது. எனவேதான் இங்க வந்த நிறைய புரவலர்கள், நிறைய உழைப்பாளிகள் அவங்கவுங்களுக்கு நிறைய நவீனத்தை நோக்கி போகணும், போக வேண்டாம்னு சொல்லவே இல்லை. நவீனம் தேவைப்படுகிறது. காலத்தோடு கைகோர்த்து ஓடுவனை மட்டும்தான் காலம் தன் முதுகில் சுமந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. நவீனத்தை தெரிந்து கொள்பவன் மட்டும்தான் நாளைய உலகத்தை சிந்திக்க தொடங்குகிறான். எனவே வருகிற எல்லா நவீனத்தையும் கற்றுக்கொள்ளுவோம். ஆனால் பேனா பிடித்து எழுதி ஒரு தகவலை கொடுக்கிற அந்த திறன் நம் பிள்ளைகளுக்கும் தலைமுறைகளுக்கும் கற்றுக் கொடுக்கவும் என்பதுதான் இந்த இந்த விழாவில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய கருத்தாக நான் கருதுகிறேன். காரணம், இன்றைக்கு நான் லேப்டாப்ல எழுதினாலும் நோட்புக்கில் எழுதினாலும் ஹைடெக்கா வந்து நான் இன்னைக்கு வந்து என் கையில வந்து பேச பேச பதிவு செய்கிற கருவிகள் ஆயிரம் இருந்தாலும் ஒரு பாட்டை எழுதி அழிச்சு மறுபடியும் எழுதி அழிச்சு ஒரு காப்பி பண்ணி பேப்பர்ல கொடுக்கும்போது இருக்கு இல்லையா, அதுல உள்ள சுகமே தனி.
அதுல உள்ள சுகமே தனி. ஏன்னா அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு தட்டச்சை சொல்லிக் கொடுப்பதை விட எழுத கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த தலைமுறைகளுக்கு பேனாவோட வேல்யூ என்னன்னு பார்க்க சொல்லுங்க. ஒரு பத்திரிகைகள் தான் மீண்டும் மீண்டும் அதை எங்க கடந்தாலும் ஒரு தகவலை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் கடந்து போயிடும். காட்சி ஊடகங்கள் எல்லாம் கடந்து போய்விடும். ஒரு நாளைக்கு போர் அடிச்சு எப்படி இன்னைக்கு எல்லாருமே வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கோமோ, ஒரு நாளைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில வருவான் பாருங்க, எல்லாம் போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எங்கேயாவது தனியா உட்கார்ந்து எதையாவது சிந்திக்க முடியாதா, பேச முடியாதா, படிக்க முடியாதா, புராணம் பார்க்க முடியாதா, இதிகாசம் பார்க்க முடியாதா, இலக்கியம் பார்க்க முடியாதா, காதலை பார்க்க முடியாதா, எப்படியெல்லாம் வாழ்ந்த இந்த மக்கள், எப்படி உருவானது இந்த மானுடம் என்பதை பார்ப்பதற்கு அன்றைக்கு கையடக்கத்தில் உள்ளது நூல்களாகவும் பத்திரிகைகளாகவும் தான் இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களை போல சிந்தனையாளர்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கும் அது இருக்கிறது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே இந்த விழாவில் உங்களோடு கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் மீண்டும் இந்த போல விழாக்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும், நிறைய பத்திரிகை வாரிசுகளை உருவாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.